தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
மீனராசி நேயர்களே, பூரட்டாதி நட்சத்திரம் மீனராசி, உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசி, ரேவதி நட்சத்திரம் மீனராசி. இந்த மீனராசி அப்படின்னு சொல்றது ஜலராசி அப்படின்னு சொல்லுவாங்க. Sir maximum sixty to seventy percentage மீனராசி அப்படின்னு சொன்னால் கடல் கடந்து போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எப்போதுமே இருக்கும். கடல் கடந்து போவோமா, நம்ம எப்படி போவோம், எப்படி சம்பாதிக்கணும், என்ன பண்ணணும், கடல் கடந்து போகக்கூடிய சில பேர் இந்த மீனராசியில் இருப்பவர்கள் நிறையா பேர் பாருங்கள், இந்த ஹோட்டல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இந்த தண்ணி சம்மந்தப்பட்டது, நீர் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ்லாம் சில பேர் நிறையா பண்ணுவாங்க. அதுக்கு உண்டான ஜாதக அமைப்பு இருக்கும்போது அவங்க சிறப்பாக பண்ணுவாங்க. ஒன்று. ரெண்டாவது, இவங்க ஜாதகப்படி இவங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி, இந்த குரு பயிற்சி, மற்ற மற்ற பயிற்சிகள்லாம் இவங்க ராசிப்படி மீனராசிக்கு எந்த அளவுக்கு நல்லா இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மீனராசிக்கு அப்படின்னு சொல்லும்போது விரயத்தில் சனியும் ராகுவும் ஒன்றா இருக்குது. அபரிவிதமான செலவுகள், அபரிவிதமான செலவு, சுப செலவுகளும் உண்டு, இந்த செலவும் உண்டு, ரெண்டு செலவுமே உண்டு. சுப செலவுகள் ஃபஸ்ட்டு வரும். சுப செலவுகள்னா ஒரு கார் வாங்கலாம், வீடு வாங்கலாம், ஒரு பூமி மங்கள யோகம், சீமந்தம் பண்ணலாம், ஒரு நற்காரியங்கள்லாம் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாமே உண்டு. இதெல்லாம் எப்படி பண்ணுவாங்க? கடன் வாங்கி செய்வார்கள். சேமிப்பை எடுத்து செய்யறதில்லை, கடன் வாங்கி செய்வார்கள். ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் போட்டு, அதாவது சிம்பிளாக செய்யணும்னு நினைப்பாங்க. ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரத்தில் முடிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரும்போது அது ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சத்துக்கு இழுத்துன்னு போயிடும். அதுதான் விரைய சனி, விரயத்தில் ராகு. இன்னைக்கு நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ராசியில மீன ராசியும் உண்டு. மீன ராசிக்கு இப்போ அர்த்தாஷ்டமத்தில் குரு, நாலாம் இடத்துல குரு. இந்த நாலாம் இடத்து குரு என்ன பண்ணும்? தாயார் உடல்நிலை பாதிப்பு, தா அம்மாவுக்கு ஹெல்த் செக்அப் பண்ணுறது, அம்மாவுக்கு கொஞ்சம் பார்த்துக்கிறது, இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கணும். அம்மாவை எந்த அளவுக்கு பார்த்துக்கிறீங்களோ அதே போல் மனைவி உடல்நிலை பாதிப்பு, அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். நிறையா விஷயங்கள் இருக்குது மீனராசி பொறுத்தளவுக்கு. ஒரு ஒரு விஷயமா சொல்கிறேன். ஒன்று, நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்களா? பிஸ்னஸில் நிறையா கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். நிறையா கூட்டு சேர்ந்து பண்ணாதீங்க. கொஞ்சம் பார்த்து எக்ஸ்போர்ட்ஸ் இம்போர்ட்ஸ் பிஸ்னஸ் பண்ணுறவங்களும் கொஞ்சம் பார்த்து எச்சரிக்கையாக பண்ணுங்கள். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நான் ஒரு தனியார் உத்தியோகத்தில் வேலை பார்க்குறேன், தனியார் நிறுவனத்தில் வேலை பார்க்குறேன், ஒரு ஐடி நிறுவனத்தில் நான் வேலை பார்க்குறேன் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வேலை நல்லா சிறப்பாக இருக்கும். அடுத்த வருஷம் வேலை மாற்றம் வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. திருமணம், மறுமணம் சில யோகங்கள், விவாகரத்து சில பிரச்சனைகள்லாம் வந்து கொஞ்சம் அதிகமாக கொஞ்சம் பணம் கேட்குறதோ பிரச்சனை பண்ணுறதோ சில விஷயங்கள்லாம் இருக்கும். கவனமாக இருங்க. அடுத்ததாக இந்த சொத்து சம்பந்தமான சில விஷயங்கள், பூர்வீக சொத்து சம்பந்தமான சில விஷயங்கள்லாம் இருக்கும். அதிலெல்லாம் பூர்வீக சொத்துங்கிறது நிரந்தரமாக இருக்கும். ஆனால் உங்கள் கைக்கு வர்றதுங்கிறது கொஞ்சம் காலதாமதப்படும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாணவ மாணவிகள்லாம் படிப்புலலாம் ஓரளவுக்கு நல்லா படி படிச்சிருவாங்க. இப்போ புதிய சம்பந்தமான படிப்புகள்லாம் நல்லா இருக்கும். ஆசிரியர்கள்கிட்ட நல்ல பேர் வாங்குறது, இதெல்லாமே நல்ல யோகமாக இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கணவன் மனைவி நல்ல ஒற்றுமை மேலோங்கும். ஒரு நான் கரெக்டாக கொஞ்சம் கலந்து பேசி சில விஷயங்கள்லாம் பேசி நடந்து கொள்ளக்கூடிய சில விஷயங்கள்லாம் நல்லா இருக்கும். சில பேருக்கு சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் உடனே அது மறையக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஷேர் மார்க்கெட் அப்படின்னு சொல்லும்போது அதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். அதே போல் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு இந்த விவசாயம் சம்மந்தப்பட்டவர்களுக்கு புதிய அந்த ஒரு விஷயங்கள்லாம் நிறைய நல்லபடியாக வரும். அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் நல்ல ஆதாயம் உண்டு. அதே போல் பெண்களுக்கு அப்படின்னு எடுத்துக்கும் போது ஒரு மகிழ்ச்சிகரமான சூழ்நிலைகள்லாம் உண்டு. பெண்களுக்கு புதிய ஆடை ஆபரண சேர்க்கை, தங்கம் வாங்குறது, திருமண சம்பந்தப்பட்ட செலவுகள் பண்ணுறது, நிச்சயதார்த்தம், அந்த மாதிரி வெகு தூர பயணங்கள், இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள்லாம் பெண்களுக்கான சில நல்ல விஷயங்கள்லாம் உண்டு. உடல்நிலை பாதிப்பு இருபாலருக்குமே உண்டு. வீட்டில் பெரியவங்க இருக்காங்கன்னா அவங்களுக்கும் உண்டு. கொஞ்சம் பார்த்து அவங்கள க கவனமாக பார்த்துக்கணும். கடன் பிரச்சனைகள் எனக்கு தீருமா அப்படின்னு சொன்னால் கடகராசி பொறுத்தளவுக்கு இன்னும் மூணு டு நாலு வருஷம் வரைக்கும் இருக்கும் கடன்லாம். ஏன்னா உங்களுக்கு கடன் வந்து சும்மா அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கடன் இருந்தால் பரவாயில்ல, எல்லாம் லட்சத்தை தாண்டி கோடியில் தான் கணக்கு வச்சு கடன் வச்சுருக்கீங்க. ஏன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் சில விஷயங்கள் வரும். ஏன்னா கோடி கிட்ட கிட்ட நெருங்கின்னு இருக்குது சில பேருக்கெல்லாம். எனக்கு தெரிஞ்ச ஒரு மீனராசிக்காரர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை கோடி ஒன்றே முக்கால் கோடிக்கு கடன் வச்சுருக்காரு. அது எதில் வந்தது கடன் கேட்டிங்கன்னா பிஸ்னஸ்லையும் நண்பர்களை நம்பி கொடுத்ததுலையும் வந்த ஒரு விஷயம். இந்த ஒன்றரை கோடி ஒன்றே முக்கால் கோடியெல்லாம் கொடுக்கறது இதெல்லாம் அடையிறதெல்லாம் சின்ன விஷயமா சொல்லுங்கள், அந்த மாதிரிலாம் இருக்குது. அதே போல் சில நேரங்களில் உங் உங்களுடைய உற்றார் உறவினர்களிடம் கவனம் தேவை. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, இப்போ நீங்கள் எங்கனாவது இப்போ மீனராசிக்காரர்கள் இப்போ நீங்கள் எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போகிறீங்க, ஏன் மாமனார் மாமியார் வீட்டுக்கே போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அங்கே போனீங்கன்னா கூட பேசுவாங்களே தவிர நிறைய மாற்றங்களை காணலாம், நிறைய மாற்றங்களை காணலாம். ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி, நீங்கள் உங்கள் மாமனார் மாமியார் பெண்கள் போனாலும் சரி, ஒரு ஆண்கள் இப்போ அங்கே போகிறீங்கன்னாலும் சில மாற்றங்களை காணலாம். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. மீனராசி பொறுத்த அளவுக்கு நீங்கள் அதிகமாக வழிபாடு பண்ண வேண்டியது மதுரை மீனாட்சி அம்மன் வழிபாடு ரொம்ப சிறப்பை தரக்கூடிய, மீனாட்சி அம்மன் ஃபோட்டோ, மதுரை மீனாட்சி அம்மன் வழிபாடு அதெல்லாம் உங்களுக்கு நல்ல சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். திட்டை போயிட்டு வாங்க. திட்டைன்னு ஒரு ஊர் இருக்குது. திட்டை, ஆலங்குடி, திருச்செந்தூர் இதெல்லாம் வந்து ஒரு சிறப்பான ஒரு ஸ்தலமாக உங்களுக்கு அமையக்கூடியது. முக்கியமாக அதில் திட்டையும் பட்டமங்கலமும் மீனராசிக்கான ஒரு ஸ்தலம். அதெல்லாம் போயிட்டு வரலாம் தாராளமாக. அங்கெல்லாம் நல்ல ஒரு மாற்றமும் நல்ல ஒரு வைப்ரேஷன்ஸும் வரக்கூடிய இடமாக அமையும். அதே போல் ஞாயிற்றுக்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமையெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்ட கிழமையாக இருக்கும். மாதா பிதா குரு தெய்வம், அம்மா அப்பா உங்களுக்கு என்றைக்குமே ஒரு சப்போர்ட்னஸ் அப்படிங்கிறது நிறையா இருக்கும். ஸோ அந்த அந்த வழி எடுத்துக்க கொள்ளக்கூடிய சில விஷயங்கள்லாம் நிறையா சக்ஸஸாக இருக்கும். தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த லெவலுக்கு போகக்கூடிய சில நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஜாதகப்படி அடுத்தடுத்த ஒரு சில விஷயங்கள் சக்ஸஸ் பண்ணிட்டு போகக்கூடிய அளவுக்கு சில விஷயங்கள் உண்டு. செலவு பண்ணுற விஷயத்தில் கவனமாக இருங்க. ஏன்னா பன்னெண்டில் ராகு இருக்கிறதுனால செலவு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. என்ன பண்ணலாம், அடுத்த சில விஷயங்களை என்ன பண்ணலாம் யோசிச்சு செய்யுங்க. ஆணி ஆடி கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஆவணி மாதத்தில் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்களா, ஒரு லேண்டு வாங்கணும்னு நினைக்கிறீங்களா, ஏதாவது ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, அதற்குண்டான முன்னேற்பாடுகளை எல்லாம் கரெக்டாக பண்ணிகிட்டே வாங்க. அதற்குண்டான என்னென்ன விஷயங்கள் ப்ராசஸ் பண்ணணுங்கிறதெல்லாம் பண்ணிகிட்டே வாங்க. ஆனால் அந்த ஆவணி மாதம் பிறந்து விநாயகர் சதுர்த்தி, அதை தொடர்ந்து அப்படியே இந்த சில வேலையை நேரங்கள்லாம் வருது பார்த்தீங்களா, அந்த நேரத்தை வேலை நேரத்தில் அந்த நேரத்தை பயன்படுத்தி நல்ல ஹோரையில் நல்ல நேரத்தில் ரெஜிஸ்டர் பண்ணுறது சில விஷயங்கள்லாம் பண்ணுங்க. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுறதோ, யாருக்காவது கிரெடிட் கார்டில் பொருள் வாங்கி கொடுக்குறதோ, இல்லை யாருக்காவது ஏதாவது ஒரு விஷயங்கள் நீங்கள் நல்லது செய்ய போக அது கொஞ்சம் மாறி சில பலன்கள் வரும், எதிர்மறையான சில பலன்கள் வரும். ஸோ அந்த மாதிரி பலன்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. அதே போல் அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முக்கியமாக பெண்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு விஷயம், வண்டி வாகனங்கள் நீங்கள் உங்கள் குழந்தைகளை நீங்கள் கூப்பிட்டுன்னு போக மீனராசி ஏன்னா விரயத்தில் இருக்குது, எப்படி இருக்குன்னே தெரியாது, கொஞ்சம் கவனமாக. அதே போல் ஒரு டீச்சர் உத்தியோகம் பார்க்குறீங்க, ஒரு ஆசிரியராக இருக்கீங்க, ஒரு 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 இதில் வந்து ஆசிரியராக இருக்கீங்க அப்படியே ஒரு கல்லூரியில் பேராசிரியராக இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் நீங்களும் உங்கள் நீங்களை சார்ந்த இடத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதுலேயும் வந்து ஒரு சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் பாடம் எடுக்கக்கூடிய ஆசிரியர்கள்லாம் இருக்கீங்க இல்லையா மீனராசியில். ஸோ அந்த ஆசிரியர்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம், குழந்தைகள்னு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வேணாலும் இந்த குழந்தை நீங்கள் ஏதாவது ஒரு சின்ன ஒரு விஷயத்தில் கவனத்தை ஏதாவது ஒரு சின்ன குழந்தை ஏதாவது ஒரு சின்ன ஒரு பென்சிலை கண்ணில் எடுத்து குத்திக்கிறதோ இல்லை காலில் ஏதாவது ஒரு சின்ன விஷயத்தை பண்ணுன்னு அது உங்களுக்கு அவப்பெயர் வந்துடும். ஸோ அந்த மாதிரி விஷயத்துலலாம் கவனமாக இருங்க. தினமுமே விநாயகர் வழிபாடு, அதுலேயும் விநாயகர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் நீங்கள் சித்திர பிம்பம்னு சொல்ல விநாயகர் படம் வச்சுருக்கீங்களா, தினமுமே விளக்கேற்றிட்டு போகணும் அப்படிங்கிறது ஒரு பழக்கம் வச்சுக்கோங்க. அந்த மாதிரி சுவாமிக்கு ஒரு நெய் தீபம் ஒரு நெய் தீபமாவது ஏற்றி ரெண்டு அருகம்புல்லாவது வச்சுட்டு போகணும் அப்படின்னு நீங்கள் பிரார்த்தனை பண்ணினீங்களானால் மீனராசி பொறுத்தளவுக்கு மற்ற எல்லா விஷயங்களும் சரியாக வரும். ஓம் அந்த குரு தட்சிணாமூர்த்தியுடைய அனுகிரகத்தோடு சிறப்பாக அமையும். இப்போ நம்ம வந்து பன்னிரெண்டு ராசி பலன்கள் நம்ம பார்த்தோம். என்னென்ன எதை வைத்து இந்த பன்னிரெண்டு ராசி பலன்கள் பார்த்தோம்? ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, இந்த செவ்வாய் பயிற்சி, அடுத்து வரக்கூடியது சில பயிற்சி, சுக்கிர பயிற்சி எல்லாம் இருக்கு. இதை வைத்து இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கு எந்த ஆலயம் போகணும், இவங்களுக்கு என்ன கிழமை ஒத்துக்கும், எப்படி இருக்கும் அப்படிங்கிறது பொது பலன்கள் தான் சொல்லியிருக்கு. சில பேருக்கு நூறு பர்சன்டேஜ் இல்லை இரநூறு பர்சன்டேஜ் இந்த பொது பலன்கள் அப்படியே பலிக்கும். சுவாமி நீங்கள் சொன்னதில் ஒரே ஒரு வார்த்தை ஒரு கோடு கூட தப்பா இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கு. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகம் பொது பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கணும்னு, அதாவது கூடவும் கூடவும் குறையவும் குறையும். எப்படி அப்போ உங்கள் ஜாதகம் சுய ஜாதகம்னு இருக்குது. நீங்கள் பிறந்த ஜாதகம், நீங்கள் பிறந்திருக்கக்கூடிய ஜாதகத்தில் எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த கட்டத்தில் இருக்கோ அதை வைத்து தான் சில பலன்கள் எல்லாம் உண்டு. இப்போ உங்களுக்கு உங்களுடைய ஜாதகப்படி, உங்களுடைய சுய ஜாதகப்படி சுய பலன்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். என்னுடைய என் சுய ஜாதகப்படி நான் எந்த கோவிலுக்கு போகணும், எதுக்கு ஏதாவது நல்ல மாற்றங்கள் வருமா அப்படின்னு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. ஒரு சிறிய கட்டணத்தோடு நீங்கள் ஃபோன் பண்ணி ஓய்வாக இருக்கிற நேரத்தை அப்பாயின்மெண்ட் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் ஜாதகம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சுபம்.